ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு வந்து டே செவன் ஆக்டிவிட்டி தான் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஜாலியாக எழுதுவீங்க. வாங்க பார்க்கலாமா? அதுக்கு இந்த மாதிரி மிஸ்ஸிங் லெட்டர்ஸ் கொடுத்துருக்கேன். இன்னைக்கு மிஸ்ஸிங் லெட்டர்ஸ் வந்து லோஷ்னி தான் எழுத போகிறா. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆ இன் கண். ஊஞ்சலுக்கு வந்து என்ன எழுத்து வரும்னா ச வரணும்.
திரும்ப.
ஊ இஞ்சல் ஊஞ்சல். இ இஞ்சி இஞ்சி. சி வரணும். அ இத்தி கத்தி. தீ வரணும். மரம் மாராயன் மரம். பாய் பாயி. கால் கால். இல் பால். இங்க வந்து இல்லை, இங்க வரணும். ஆப்பிள்.
பி.
அப்போ பி வரணும். இவன் எழுதலாம்.
ஆ.
காத்தாடி.
தாடி இல்லடா, ராடி.
ராடி. ஸோ இந்த டி வரணும்.
காற்றாடி. டே செவன் ஆக்டிவிட்டி. க இன் கண். க இன் கண்.
இன் கண்.
ஊ இன் ச இல் ஊஞ்சல்.
இஞ்சல் ஊஞ்சல்.
இ இஞ்சி இஞ்சி.
இஞ்சி இஞ்சி.
க இத்தி கத்தி.
காய் இத்தி கத்தி.
ம ர இம் மரம்.
ம இம் மரம்.
பா இ பாய்.
அ இ பாய்.
கா இல் கால்.
ஈ கால்.
பா இல் பால்.
பா இல் பால்.
அ இ பி இல் ஆப்பிள்.
அ இப் பீல் ஆப்பிள்.
கா it ராடி காற்றாடி.
கா it ராடி காத்தாடி. மீ இன் மீன்.
மீ இன் மீன். இந்த மாதிரி விடுபட்ட எழுத்து வச்சு எழுத சொன்னோன்னா அட்லீஸ்ட் அந்த எழுத்துக்கள் வந்து அவங்களுக்கு நல்லா ரெஜிஸ்டர் ஆகிடும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அவங்க ஈஸியாக கற்றுப்பாங்க. அடுத்தது வந்து இந்த மாதிரி மாற்றி மாற்றி எழுதி கொடுங்க. அந்த எழுத்துக்கள் வந்து அதுங்க கண்டுபிடிக்கணும். அவங்க எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, க இன் கண், அப்போது க
கண்.
இன் கண்.
கண். அப்படி எழுதணும். அடுத்த எழுத்து என்ன வரணும்? கா. கா து காது.
து காது.
கீ வருமா கீ வருமான்னு யோசிப்பாங்க. கீ.
கி.
அப்போ கி லி கிளி. கீ ரி கீரி. அதே மாதிரி நெக்ஸ்ட் மண்.
மாயின் மண்.
அடுத்தது மா இன் மான்.
மா.
மீ இன் ந இல் மின்னல். மீ இன் மீன்.
இன் மீ.
ச இங்கிலி சங்கிலி.
சங்கிலி.
சா வி சாவி.
ஃப்ரெண்ட்ஸ்.
சிவப்பு.
சிவப்பு.
சீப்பு.
சீப்பு.
ஓகே, இங்கே வந்து இந்த மாதிரி நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி பிடிச்சிருந்தா அது மாதிரி கூட பண்ணுங்கள். நகம், நாகம், நிலம், நீர் அந்த மாதிரி குழந்தைங்கள படிக்க வச்சிங்கன்னா இந்த லெட்டர்ஸ் ஃபர்ஸ்ட் லெட்டர்ஸ் வந்து இன்னும் நல்லா பதியும். அப்படியே ரீட் பண்ண ரீட் பண்ண எல்லா எழுத்துக்களும் மனசில் பதியும். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா என்ஜாய் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை வந்து குழந்தைங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.